சின்னதாக ஒரு குட்டியாக ஒரு ஸ்டோரி, ஒரு மோட்டிவேஷ்னல் டாக் கொடுக்கலான்னு சொல்லிட்டு ஒரு ஆசை. அதனால் சரின்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கெலாம் இது பிடிச்சிருந்தா என்னை சப்போர்ட் பண்ணுங்கள். ஒரு ஊரில் வந்து ஒரு ராஜா இருந்தாராம். ரொம்ப சோர்வாக இருந்தாராம். எதனால் அவர் சோர்வாக இருக்காருன்னு தெரியல. பட் ஆனால் ரொம்ப சோகமாகவும் ரொம்ப வந்து மன கஷ்டத்தோடையும் தான் இருந்திருக்காரு. அப்போ வந்து பார்த்திங்கன்னா மந்திரி சொன்னாராம், நம்ம வந்து போய் கொஞ்சம் வேட்டையாடிட்டு வருவோம், நீங்கள் வந்து இவ்வளோ சோகமாக இருக்கீங்களே அப்படின்னு சொல்லியிருக்காரு அந்த மந்திரி. அதுக்கு சொன்னதுக்கு ராஜா வந்துட்டு சொல்லியிருக்காரு, அப்படியா, நம்ம போய் சரி வேட்டையாட போகலான்னு சொல்லிட்டு வேட்டையாட போயிருக்காங்க. வேட்டையாட போன இடத்துலையும் வந்து ராஜா வந்து ரொம்ப ஹாப்பியாகவும் சந்தோஷமாகவும் இல்லையா, ரொம்ப வந்து கஷ்டமோடையும் ஒரு மூட் ஆஃப் ஓடையாக தான் இருந்திருக்காரு. அப்போ வந்து மந்திரி சொல்லியிருக்காரு, இவ்வளோ தூரம் வந்துட்டோம், இன்னும் கொஞ்சம் தூரம் நம்ம போகணும்னு பார்த்தீங்கன்னா போனால் உங்களோட குரு வந்துடுவார், உங்களுக்கு பிடிச்ச குரு இருக்கார் இல்லையா, அவர் வந்துடுவார், அவரை போய் பார்த்துட்டு போகலாமா அப்படின்னு கேட்பாங்க. அப்படியா, குருவை பார்த்துட்டு போகலாமே அப்படின்னு சந்தோஷத்தில் ராஜாவும் வந்து குருவை பார்க்க போனாராம். குரு கிட்ட போயிட்டு உக்காந்துட்டு அவர் பாட்டுன்னு புலம்பிகிட்டு இருந்தாராம். கையை பிடிச்சிட்டு எது ஏதோ சொல்லி அழுது, அப்புறம் அவர் தோள் மேலே சாஞ்சு என்னென்னமோ சொன்னாராம். குரு வந்து வாங்கன்னு சொல்லி உட்கார வச்சார். அவர் வந்து அவர் கையை பிடிச்சிட்டு, குருவோட கையை பிடிச்சிட்டு அவரோட புலம்பல்கள் எல்லாத்தையும் புலம்புனாராம். நெக்ஸ்ட் வந்து அவர் மேலே தோளில் சாஞ்சாராம், அவர் தட்டி கொடுத்தாரு. அவ்வளோதான். ரொம்ப நேரமாக அவரோட கஷ்டத்தை எல்லாத்தையும் கொட்டி தீத்தாராம். தீர்த்து முடிச்சுட்டு நான் கிளம்புறேன் அப்படின்னு சொன்னாராம். குரு வந்து சந்தோஷமாக ஹாப்பியாக இருந்தாராம் ராஜா. உடனே வந்து குரு வந்து சரி நீ போயிட்டு வா அப்படின்னு சொன்னாராம். இவருக்கு வந்து எந்த அட்வைஸும் குரு கொடுக்கவே இல்லையா. அதுக்கு பக்கத்தில் உட்காந்து இந்த குருவோட சீடன் கேட்டானா, நீங்கள் ஏன் வந்து ராஜாக்கு எந்த அட்வைஸும் கொடுக்கல, அவர் பாட்டுன்னு வந்தார், உட்காந்தாரு, உங்கள் கையை பிடிச்சிட்டு அவ்வளோ புலம்பு புலம்புனாரு, அழுதாரு, உங்கள் தோளில் சாஞ்சாரு, அவ்வளோதான், அவர் கிளம்பி சந்தோஷமாக போயிட்டாரு, நீங்கள் ஏன் எந்த அட்வைஸும் அவருக்கு கொடுக்கலன்னு கேட்டாராம். அதுக்கு அந்த குரு சொன்னாராம், அவருக்கு தேவைப்பட்டதை தான் நான் கொடுத்தேன், அவருக்கு வந்து ஒரு புலம்புறதுக்கு ஒரு இடம் வேணும், அவர் சொல்கிறத கேட்கறதுக்கு ஒரு ஆள் வேணும், அவருக்கு தட்டி கொடுத்து அவரை சாய்ச்சி தோளில் சாய்ச்சி அரவணைக்கிறதுக்கு ஒரு இடம் வேணும், அது நான் பண்ணேன், என் கைகளை கொடுத்தேன், என் தோளை கொடுத்தேன், அதில் அவர் வந்து ரொம்ப சந்தோஷமாயிட்டார், அவரோட மன கஷ்டங்களெல்லாம் அவர் கொட்டி தீர்த்துட்டு போயிட்டாரு. இந்த மாதிரி எல்லாருக்கும் வந்து நம்ம வந்து அட்வைஸ்லாம் பண்ண வேண்டியதில்லை, அவங்க சொல்கிறத நம்ம மனசார கேட்கணும். அவர் ராஜா சொன்ன மொத்தத்தையும் நான் மனசார கேட்டதை நான் கேட்டேன், அவ்வளோதான். அதை நான் கேட்டது வந்து அவருக்கு அவ்வளோ பெரிய சந்தோஷத்தை கொடுத்தது. அவரோட மனசில் இருந்த மிகப்பெரிய பாரத்தை அவர் இறக்கி வச்சுட்டு போயிட்டாரு, இறங்கிடுச்சு அவரோட பாரம் அப்படின்னு சொன்னாராம். அதுதாங்க உண்மை. எல்லாருக்கும் மனசில் வந்து நிறைய கவலைகள் இருக்கும். இப்போ வந்து அந்த கவலைகளை கொட்டி தீர்க்கறதுக்கு ஒரு இடம் வேணும் இல்லையா? அந்த மாதிரி ஏதாவது ஒரு தோளோ ஒரு கையோ கிடச்சிதுன்னு வச்சுக்கோங்களேன், எல்லா மனபாரமும் ஆட்டோமேட்டிக்காக சரியாயிடும். அந்த கோபமும் அந்த டென்ஷன் சொல்கிறோம் இல்லையா, டென்ஷனாக இருக்கிறது, இந்த மனசுல வந்து ஒரு பெரிய ஒரு பாரத்தை நம்ம இறக்கி வச்ச மாதிரி ஒரு ஃபீல் கிடைக்கும் பார்த்தீங்களா? இந்த மாதிரி யார் வந்தாலுமே அவங்க வந்து சொல்கிறத தயவு செஞ்சு அவங்க கஷ்டத்தை காது கொடுத்து கேளுங்க. நீங்கள் எந்த அட்வைஸும் பண்ண தேவையில்ல. காது கொடுத்து கேட்டாவே அவங்களுக்கு வந்து ஒரு பெரிய வந்து ஒரு மனசில் இருந்த கஷ்டமும் பாரமும் இறங்குன மாதிரி இருக்கும். இந்த குட்டி ஸ்டோரியோடு உங்களுக்கு இதை நான் ஷேர் பண்ணது உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது மாதிரி நிறைய மோட்டிவேஷ்னல் டாக் கொடுக்கலான்னு ஒரு ஆசை. ஏன்னா ரொம்ப நாளாகவே யோசிச்சுட்ட ஒரு விஷயந்தான். நான் இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் அந்த மாதிரி யாரோட கஷ்டத்தில் யாராவது கஷ்டமாக வந்து உங்ககிட்ட எதையாவது சொன்னால் அதை எதுவுமே காசிப் பார்க்காம அவங்க சொல்கிறத முழுசாக கேட்டு அவங்களுக்கு வந்து ஆதரவாக நில்லுங்க. Thank you.